வர்ற மாடு அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் தங்க மகால் சிவா சிவா நினைவு மாடுப்பா.
ஏப்பா ஏய் பொம்பளை விடுங்க.
ரெடி எடுத்து வச்சுக்கோங்க. வந்தா பிரைஸ போட்டு விட்டுருங்க.
லாஸ்ட் ஏய் ஏப்பா எல்லாம் போட்டு தள்ளி கூட்டு போப்பா.
பிரைஸ் ரெடி எடுத்தீங்க. போடலையா
அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் ஆட்டோ டிரைவர் தங்க மகால் மாடுப்பா.
பிரைஸ்? அது பிரைஸ் பிரைஸ் இது இல்ல, அவங்க பிரைஸ் போடவே இல்லை. அந்த முடிஞ்சு அது ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, பிரைஸ் போடலைன்னு சொல்லி. அவங்க வேடிக்கை பார்த்துட்டு பிரைஸ் போட மாட்டாங்க.
புடிய பிறகு தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. அண்ணா பரிசு அள்ளி போடுங்க, பரிசு அள்ளி போட்டு விடுங்க. நல்லா எக்கச்சக்க பரிசு அள்ளி போட்டு விடுங்க. அந்த வீர தமிழ்ச்சிக்கு ஒரு குக்கர் ஒரு இது எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க மிக்சி. தனக்கன்குளம் பூக்கண்ணன் அசோக் மாடுப்பா. தனக்கன்குளம் பூக்கண்ணன் அசோக் மாடு.
ஏப்பா ஏய் வெள்ளச்சட்டா உனக்கு என்னப்பா வேலைங்க? ஏய் வெள்ளச்சட்டா உனக்கு என்ன வேலைங்க? கிளம்பு வெளியே போ.
வெளியே வெளியே போ, வெளியே போ.
ஏய் வெளியே போப்பா.
தனக்கன்குளம் பூக்கண்ணன் அசோக் மாடுப்பா.
ஏய் மாட்டு உரிமை கெட்டாத பேசாதப்பா.
செங்குட்டுவா, பிரைஸ் அறிவிச்சு விடுப்பா. பிரைஸ சொல்லு.
சார் பரிசு கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க சார், கொஞ்சம் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க தயவு செய்து. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வீரர் வெற்றி பெற தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு ஒரு டிராக்டர் சிறந்த காளைக்கு,
ஃபோர் டுவெண்ட்டி செவன்.
சிறந்த வீரருக்கு மாசம் முழு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசு
துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு கார் சிறப்பான முறையில
சொல்லியா சொல்லியாச்சுப்பா.
துணை முதலமைச்சர் சார்பாக அருமையான ஒரு கார், இரண்டு இருசக்கர வாகனம்.
ஏய் தப்பா ஏய் பதிவு சொல்லு. டேய் ஓனர் வெளியே தள்ளி போ.
மாண்புமிகு மேயர் சார்பா Indrani Ponvasanth mayor சார்பா கன்றுடன் கூடிய இரண்டு பசு வழங்கப்படுகிறது.
ஏப்பா ஏய் பரிசு பொருள் வெளியே கொண்டு போப்பா தம்பி. Four twenty seven. ஏய் ஓரமா வைக்காத பாக்கிட்டு.
ஒப்பந்த பணியாளர்கள் சார்பாக மாநகராட்சி
எப்பா
ஒப்பந்த பணியாளர்கள் சார்பாக ஒரு இருசக்கர வாகனமும்,
ஒப்பந்தாளர் அது உரிமையாளர்கள் மாநகராட்சி ஒப்பந்தம்
ஒப்பந்த உரிமையாளர் சங்கம் சார்பாக இருசக்கர வாகனமும்,
ஜெயவிலாஸ்
ஜெயவிழா சார்பாக இருசக்கர வாகனமும். பிடிச்ச தம்பி, நான் என்ன பிடிக்கிற நல்லா அழுத்தி பிடிக்க மாட்டேன். வீரர் வெற்றி பெற்றார், நல்லா பிடிக்கணும் பிரதர். ஜெயவிழா சார்பாக இன்னொரு இருசக்கர வாகனமும்,
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அனைத்து காலை உரிமையாளருக்கும்.
ஏய் மாட்டை ஓட்டிட்டு ஓப்பா.
அனைத்து காலையுமே டிஃபன் கேரியர் பாக்ஸும் வேஷ்டியும் வழங்கப்படுகிறது.
Four four ten four ten.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.